வணக்கம். இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கையில் சுணக்கம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு எதிர்க்கட்சி தரப்பில் முன்வைக்கக்கூடிய இந்த நிலையில் பிரதமர் Narendra Modi அவர்கள் 8 நாட்கள் 5 நாடுகளுக்கு சுற்றுப்பயணத்தை இன்று தொடங்கியிருக்கிறார். அவர் போகக்கூடிய ஒவ்வொரு நாட்டிற்கும் என்ன காரணத்துக்காக போறார் அப்படிங்கிற விஷயத்தை இந்த காணொலியில் நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். இந்தியாவிலிருந்து புறப்படக்கூடிய Narendra Modi கானா நாட்டுக்கு இன்று இரவு 8:30 மணி வாக்கில் சென்று சேர்ந்துருவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அங்கே ஜூலை 2 மற்றும் 3 2 நாட்கள் பயணம் மேற்கொள்ள இருக்கிறாரு. அந்த நாட்டினுடைய அதிபர் ஜான் மகாமாவுடன் சந்திப்பு நடைபெற இருக்குது. இந்த சந்திப்பில் நிறைய விஷயங்கள் பேசினாலும் குறிப்பாக கானா நாட்டில் ஒரு தடுப்பூசி முனையத்தை இந்தியா அமைப்பதற்கான பேச்சுவார்த்தை ஏற்கனவே போயிட்டு இருந்தது. இந்த முறை அந்த பேச்சுவார்த்தையை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருப்பதாக சொல்லப்படுது. அதற்காகத்தான் Narendra Modi அவர்கள் அங்கே பயணம் மேற்கொண்டிருப்பதாக சொல்லப்படுது. இதை தாண்டி கானா இயற்கை வளங்கள் கொட்டி கிடக்கக்கூடிய ஒரு நாடு. கானாவிலிருந்து இந்தியாவுக்கு 300 கோடி டாலர் அளவுக்கு இறக்குமதி ஆகிக்கிட்டு இருக்கு. அந்த 300 கோடியில 210 கோடி, அதாவது 70% வெறும் தங்கம் மட்டுமே. அந்த அளவுக்கு தங்கம் அதிகம் கிடைக்கக்கூடிய நாடு இந்த கானா. தங்கம் மட்டுமல்ல, எண்ணெய் வளமும் அங்கே நிறைய இருக்கு. இப்போ மத்திய கிழக்கு பகுதியில் போர் சூழல் நிலவிக்கிட்டு இருக்கு. எதிர்காலத்தில் இது மாதிரியான நேரங்களில் கானா மாதிரியான நாடுகள்ல இருந்து எண்ணெய் இறக்குமதி செய்வதற்கு இந்த பயணம் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்னு கருதப்படுது. கானாவில் 2 நாள் பயணத்தை முடிச்சுக்கிட்டு அடுத்ததா டிரினிடாட் அண்ட் டொபாக்கோ நாட்டுக்கு போறாரு. இது கரீபிய பகுதியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நாடு. என்னதான் தென் அமெரிக்க கண்டத்தில் இருக்கக்கூடிய நாடாக இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தொகையில் 40% பேர் இந்திய வம்சாவளியினர். காலனி ஆதிக்க காலத்தில் கரும்பு வெட்டுதல் இது மாதிரியான கூலி தொழில்களுக்காக இங்கிருந்து போன மக்கள் இன்னைக்கு வரைக்கும் அங்கே வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இதில் ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு அந்த நாட்டினுடைய பிரதமராக இருப்பதும் ஒரு இந்திய வம்சாவளியினர் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். இந்த நாட்டுக்கு போகக்கூடிய பயணம் பொருளாதார ரீதியான பயணமாக இல்லைனா கூட கலாச்சார ரீதியான பயணமாக இது ஒரு முக்கியத்துவம் பெறுது. இந்த நாட்டில் பிரதமர் Narendra Modi க்கு அந்த நாட்டினுடைய உயரிய விருதான ORD அப்படிங்கிற ஒரு உயரிய விருது வழங்கப்பட இருக்குது. அந்த நாட்டினுடைய பயணத்தை முடிச்சுக்கிட்டு அடுத்ததாக போகக்கூடிய நாடு Argentina. இந்த நாட்டில் Narendra Modi அவர்கள் 2 நாட்கள் பயணம் மேற்கொள்ள இருக்கிறாரு. லத்தீன் அமெரிக்க பகுதியில் இந்தியா தொடர்ந்து ஆர்வம் காட்டி வருவதற்கு காரணம் அங்கே அதிக அளவில் கனிம வளங்கள் கொட்டி கிடக்குது. அர்ஜென்டினாவிலும் அரிய வகை கனிமங்கள் நிறைய இருந்தாலும் கூட குறிப்பாக லித்தியம் அதிகம் கிடைக்கக்கூடிய நாடாக இது இருக்கு. அது போக செல் எரிவாயுவும் இங்கே அதிக அளவில் கிடைக்குது. இது சம்பந்தமான ஒப்பந்தங்களை கையெழுத்திடுறதுக்காக பிரதமர் Narendra Modi அவர்கள் Argentina நாட்டுக்கு பயணம் மேற்கொண்டிருக்காரு. இங்கே 2 நாட்கள் பயணத்தை முடிச்சுக்கிட்டு அடுத்ததா 5ஆம் தேதியே brazil க்கு புறப்படுறாரு. இந்த நாட்டு பயணத்தினுடைய முக்கிய காரணம் brazil பாதுகாப்பு துறையை பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட நட்புறவு வச்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வம் காட்டிக்கிட்டு வராங்க. நம்ம நாட்டில இருந்து ஆகாஷ் ஏவுகணை மற்றும் கருடா பீரங்கி இந்த இரண்டையும் கொள்முதல் செய்வதற்கு ஏற்கனவே brazil விருப்பம் தெரிவித்திருந்தது. அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் இந்த முறை நடைபெறும். அதைத் தொடர்ந்து ஜூலை 6ஆம் தேதி பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பங்கேற்க இருக்கிறாரு. இந்த மாநாட்டில் இந்தியா தரப்புல பெஹல்காம் தாக்குதலுக்கு மிகப்பெரிய அளவில் கண்டனம் தெரிவிக்க இருப்பதாக கூறப்படுது. இங்கே நடைபெற இருக்கிற பிரிக்ஸ் உச்சி மாநாட்டுக்கு ரஷ்ய அதிபர் புதின் மற்றும் சீன அதிபர் ஜின்பிங் இருவருமே கலந்து கொள்ளல அப்படிங்கிற செய்தி வெளியாகிருக்கு. இந்த மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த நாட்டினுடைய அதிபர் கூட ஜூலை 7ஆம் தேதி தனிப்பட்ட முறையில் ஒரு சந்திப்பு இருக்கு. அதை முடிச்சிட்டு ஜூலை 9ஆம் தேதி நமீபியா நாட்டுக்கு பயணம் மேற்கொள்ள இருக்கிறாரு. இந்த நாட்டுக்கு பயணம் மேற்கொள்வதனுடைய முக்கிய நோக்கம் நம்ம நாட்டினுடைய யூபிஐ சேவையை அங்கேயும் அறிமுகப்படுத்த இருக்காரு. இது சம்பந்தமான பேச்சுவார்த்தை ரொம்ப நாளாக போய்கிட்டு இருக்கு. அதனை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து அந்த நாட்டிலையும் யூபிஐ சேவையை விரிவாக்கம் செய்வதற்கான முக்கிய பேச்சுவார்த்தைகள் நடைபெற இருக்குது. நம்மளுடைய இந்த யூபிஐ சேவை ஏற்கனவே நம்மளுடைய அண்டை நாடுகளுக்கு பயன்பாட்டுக்கு வந்துடுச்சு. இப்போ நமீபியாவும் இணைஞ்சது அப்படின்னா கண்டம் விட்டு கண்டம் தாண்டியும் நம்மளுடைய யூபிஐ சேவை மற்ற கண்டங்களில் பரவி இருக்கு அப்படிங்கிற ஒரு பெருமை நமக்கு கிடைக்க போகுது. இதையெல்லாம் தாண்டி வைரம் அதிக அளவில் கிடைக்கக்கூடிய ஒரு நாடாக நமீபியா இருக்கு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் நமீபியா கிட்ட இருந்து நம்ம வைரத்தை நேரடியாக வாங்குறது இல்லை. இங்கேருந்து ஐரோப்பாவில் லண்டன் மாதிரியான இடங்களுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய இடைத்தரகர்கள் மூலமாக தான் இந்தியாவுக்கு வைரம் வருது. குஜராத்தில் சூரத் மாதிரியான இடங்களில் வைரம் எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான தொழில் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த வைர வியாபாரத்தை நேரடியாக நமீபியாவுக்கும் இந்தியாவுக்கும் ஏற்படுத்தணும் அப்படிங்கிற பேச்சுவார்த்தைகள் இந்த முறை நடைபெறும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. மேலும் கனிம வளங்களும் இங்கே நிறைய அளவில் கொட்டி கிடக்குது. இங்கே அதிக அளவில் கிடைக்கக்கூடிய கனிமம் யுரேனியம், அதை தாண்டி லித்தியம், கோபால்ட் இது மாதிரியான கனிமங்களும் இங்கே அதிக அளவில் இருக்கு. இப்போ Narendra Modi அவர்கள் மேற்கொண்டு இருக்கக்கூடிய அந்த பயணம் இது மாதிரியான கனிம வளங்கள் நமக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த இயற்கை வளங்களை இறக்குமதி செய்வதற்கான கையெழுத்துகளும் ஒப்பந்தமாகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இந்த 8 நாள் பயணம் வர்த்தக ரீதியான நோக்கங்களையும் தாண்டி கரிபிய பகுதி, தென் அமெரிக்க பகுதி, மேற்கு ஆப்பிரிக்க பகுதி இது மாதிரியான நாடுகளோடும் நம்முடைய நட்புறவை வளர்க்கறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பாக அமையும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய வெளியுறவுத்துறை தரப்புல இருந்து சொல்லப்படுது.